கணவரின் நண்பரிடம் காலை அமுக்கிவிடச் சொன்ன பெண், நடந்த விபரீதம். லண்டனில் வசித்து வருபவர் ஷெர்லி. இவருக்கு வயது முப்பத்து ஒன்று. இவருக்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இவருக்கு காலில் லேசாக அடிபட்டதால் வலி இருந்துள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஷெர்லியின் கணவர் அலுவலகத்திற்கு போகாமல் மனைவியை பார்த்துக் கொள்வதற்காக வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போது இவருடைய பிசியோதெரபி மருத்துவ நண்பரும் வீட்டிற்கு வர மூவரும் சேர்ந்து இரவு உணவு உண்ணலாம் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் திடீரென்று கணவரின் அலுவலகத்திலிருந்து அவசர அழைப்பு வந்ததால் இருவரையும் தனியாக விட்டுவிட்டு அலுவலகத்திற்கு சென்று விட்டார். பிறகு இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது தன் காலில் உள்ள வலி பற்றி ஷெர்லி பகிர்ந்திருக்கிறார். அதற்கு அந்த மருத்துவ நண்பர் லேசாக மசாஜ் செய்தால் சரியாகிவிடும் என்று சொல்லி சோஃபாவில் படுக்க வைத்து காலில் மசாஜ் செய்திருக்கிறார். மென்மையான கால்களை பிடித்ததும் மருத்துவருக்கு ஆசை துளிர்விட ஆரம்பித்து விட்டது. ஆடைகளை களைந்தால் நன்றாக மசாஜ் செய்வேன் என்று உடனே வலி பறந்து போய்விடும் என்றும் அவர் சொல்ல அதை கேட்டு நடந்திருக்கிறார் ஷெர்லி. ஷெர்லியின் ஆடைகளை களைந்து அவரின் முதுகில் பிசியோதெரபி செய்ததும் பஞ்சாக பற்றி கொண்டது காம உணர்ச்சி. அவ்வளவுதான், இருவரும் கட்டிலில் ஐக்கியமாகிவிட்டார்கள். எல்லாம் முடிந்த பிறகு கணவருக்கு துரோகம் செய்துவிட்டேன் என்று மனமுடைந்து இப்போது மனநல மருத்துவரிடம் ஆலோசனைக்கு சென்றிருக்கிறார் ஷெர்லி.